ஆறாம் இடத்தில் சனி, ரோக சனி. அதே சமயம் திருநாகேஸ்வரம் போகிறது விசேஷம். திருநாகேஸ்வரம் போகிறது 1 கிலோ பசுனை கொடுக்கறது, 50 கிராம் விபூதி கொடுக்கறது, 50 கிராம் குங்குமம் கொடுக்கறது. ராகுவுடைய அனுகூலத்தை பரிபூர்ணமாக பெற்று வந்து அந்த குங்கும விபூதியை வச்சுக்கொள்வது நல்லது. ஆறாம் இடத்துல சனி 27 வருஷத்துக்கு அப்புறம் வருது. எல்லாத்துலையும் நன்மை. சனியால் இவ்வளோ நாள் கஷ்டம், மன வருத்தம், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பிள்ளைகள் விஷயத்தில், ரத்த பந்த உறவுகளை, பெற்றோர் பெரியோரில் எல்லாத்துலேயும் இருந்த பிரச்சனை தீரும். நல்ல நண்பர்கள் தான் உங்களுக்கு இவ்வளோ நாள் உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் நல்ல விஷயமே நடக்கலைன்னு இருக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தோட ஒன்றா போல, கணவனோட பிரச்சனை, கணவன் அதை செய்வாரா, மனைவி இதை செய்யுமான்லாம் யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் படிப்படியாக மாறும். ஐயோ நமக்காக இவ்வளோ தொலைவு இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை ஏற்படும். சுபகாரியங்கள் துளாராசி இருக்கக்கூடிய வீட்டிலே நடக்கும். வீடு கட்டுறது, வீடை இடிக்கிறது, வீடை புதுப்பிப்பது, இன்டீரியர் மாற்றுவது, மனசுக்கேற்ற ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படுவது, நகைகள் வாங்குவது. அதிகமாக நகைகளை வாங்கக்கூடிய ராசியில துலாம் வரும். எனவே பெண்களாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். அலர்ஜியை பார்த்து கொள்ள வேண்டும், முதுகு தண்டோடம் பார்த்து கொள்ள வேண்டும். கழிவு பாதையில் சிறு உபத்திரம் வந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அபிராமி அந்தாதியை தினமும் கேட்கக்கூடிய ராசிகளில் துலா ராசிக்காரர்கள் வருகிறது. உங்களால் 100 பாட்டையும் கேட்க முடியல என்றாலும் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாட்டு, 54வது பாட்டு, 59வது பாட்டு, 75வது பாட்டு, 101வது பாட்டு தினமும் கேட்க கேட்க அனுகூலம் ஏற்படும். பெற்றோருடைய தேகாரோக்கியம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். டிராவல், தெய்வீக பணி, கோயில் பணி, ட்ரஸ்ட்டு, பசுமாடுகளுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு, நோய்வாய்ப்பட்ட பசுமாடுகளை காப்பாற்றக்கூடிய அமைப்பு எல்லாம் ஏற்படுவது துலாத்துக்கு ஏற்படும். நிறைய பெரிய மனிதர்களை சந்திப்பது, மகான்களை சந்திப்பது, தரிசனம் பெறுவது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக டக்கு டக்குன்னு சுபகாரியெல்லாம் முடிச்சுக்குங்க. செட்டில் ஆகிட்டு தான் முடிச்சுக்கணும்னா இன்னும் 12 வருஷம் ஆகும். தேவையான யோசிச்சுக்குங்க. தைரியம் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும், புது வரவு ஏற்படும். குடும்பத்தில், திருமணத்தில், குழந்தை பேரில் அனுகூலம் ஏற்படும். குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும். குழந்தைகளுடைய சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி. மீனத்துக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பெரிய அளவு அதிர்ஷ்டத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் பெற்றுத்தரக்கூடிய ராசி துலா.